பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றக்கூடிய ஒரு வழக்கம் நம்ம தமிழ் பாரம்பரியத்துல இருக்குது. அதுலேயும் அம்மன் கோயில்கள்ல வந்து ஊர்ல இருக்க கிராம தேவதைகள்ன்ற அம்மன் கோயில்கள்ல விசேஷமா கூழ் ஊற்றக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. காளியம்மா, மாரியம்மா, வெயில் உகந்தம்மன், இப்படி எந்தெந்த அம்மன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் கூழ் ஊற்றக்கூடியது. ஏன் அப்படின்னு எல்லா பெரியவங்ககிட்ட கேட்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அம்மனுக்கு உகந்தது அப்படிங்கிறது மட்டும்தான் முன்வைக்கப்படுகிறது. ஆனா நான் நம்மளோட யூகத்தின்படி என்னவா இருக்கலாம் அப்படின்னா, ஆடி மாதம் வந்து அதிகமான ஒரு வெப்ப சூழல், அதோட காற்றடி காலம், இந்த காற்றுல வந்து அதிகமான ஒரு வெப்பத்தன்மை இருக்கிறதுனால இது என்ன பண்ணுது, உடல்ல இருக்க நீர்த்தன்மையை உறிஞ்சிக்கிறது. அதனால நமக்கு உடலுக்கு நீர் அதிகமா வேணும் அப்படின்றதுனாலதான் நீராகாரம் கலந்த ஒரு ஆகாரமா இது இருக்கணும் அப்படிங்கிறதுனால சிறுதானியமான கம்பு, கேப்பை, சோளம் இந்த இதுல எல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கூழ் உண்டாக்கி அதுல நீராகாரத்தை கலந்து நிறைய தண்ணி ஊற்றி அதை கரைச்சி ஒரு பானமா அதை வந்து குடிச்சிருக்காங்க. அது அந்த தன்மை நான் என்ன சாப்பிட்டேனோ அதை என் கடவுளுக்கு படைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தின்படி அம்மனுக்கு வந்து கூழ் ஊட்டுற வழக்கம் இருந்திருக்கு. அந்த வழக்கத்தை வச்சாலாவது இவங்க எல்லாம் கூழ் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு கூழ் அப்படிங்கிறது வந்து நம்ம கூழ் குடிச்சு வளர்ந்தவங்க தான், நம்மளோட பாரம்பரியம் அதுதான். நான் பெரியவங்க எல்லாரையும் 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற எல்லாரையும் கேட்டா கூழ்ங்கிறது நம்மளோட அன்றாட உணவா இருந்தது. அப்போ வந்து ஆடிக்கும் தீபாவளிக்கு மட்டும்தான் நெல்லுச்சோறு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. நம்ம பாரம்பரியத்திலே அது இருந்தது. அதெல்லாம் அநாகரிகமான செயல், கூழ் குடிக்கிறது, சோறு சாப்பிட்றதா நாகரிகம்னு ஒரு காலகட்டத்துல மாறி அடுத்ததா இப்ப வந்து கூழ் குடிக்கிறது நாகரிகமா மாறி இருக்குது. பரவாயில்ல, நம்மளோட பைந்தமிழ் மரபுகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முயற்சியில இளைய தலைமுறை இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து அரிசி விலையை விட கம்பு விலையும் கேப்ப விலையும் கூட இருக்குது, அதுதான் உண்மை. வரகு, தெனை, சாமை எல்லா விஷயங்களும் திருப்பி மீட்டெடுக்கப்படக்கூடிய நல்ல ஒரு உயிர் மாதிரியான ஒரு உயிர் ஊட்டமுள்ள ஒரு உணவை நம்ம இளைய தலைமுறை கொண்டு வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம இப்ப இன்பம் ஃபவுண்டேஷன்ல வெள்ளிக்கிழமை ஆடி கூழ் ஊத்துறோம். எல்லாருக்கும் அதை வந்து நம்ம ஊத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கோயில்கள்ல வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஊத்திட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய நம்ம ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ஒரு புனிதமான ஒரு நாளா கருதப்பட்டு அந்த நாள்ல இந்த கூழ் ஊற்றப்படுது. நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.